கெட்டு போச்சு. கெட்டு போன சிப்ஸை கடையில் கொடுத்துட்டாங்க. அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்கிறதுக்கு என்னென்ன சொல்கிறாரு பாருங்க. ஏங்க கசக்குதுங்க, ரிட்டர்ன் பண்ணிடலாங்க.
நல்லா தான்பா இருக்கு அது.
ஏங்க அதை போய் மாற்றுறதுக்கு உங்களுக்கு என்னங்க?
நீ போய் மாத்து,
ஏன் நீங்கள் போனால்?
நான் மாத்த முடியாது, நீ மாத்து போய்.
ஏன் அங்கே ஆம்பளை தானேங்க இருக்காரு.
நீ மாத்துமா, பொம்பளை ஆள் தாம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த உலகத்துல. நீ போய் மாத்துமா. நான் போனா திருப்பி என்னை மட்டும் ஏமாத்திடுவாங்க.
என்னங்க ஏங்க வாய் பேசுறதுக்கு என்கிட்ட மட்டும் நல்லா வாய் பேசுறீங்களேங்க.
என்னை
இதே மாதிரி நான் கெட்டு போன சாப்பாடு ஏதாவது ஒன்று கொடுத்தா நீங்கள் எப்படிங்க இருப்பீங்க?
தட்டை தூக்கி விட்டு எஞ்சிருவேன் மூஞ்சியில.
ஆ இப்போ இப்போ கெட்டு போன சிப்ஸு கொடுத்துருக்காரு, அதை மட்டும் சாப்பிட்ணுன்றீங்க.
ஒண்ணு நீ போய் மாத்திட்டு போ.
அப்போ வாய் பேச வெளியே வாய் பேச முடியாது, வீட்டுக்குள்ளே மட்டும் வாய் கிளிய கிளிய பேசணும்.
சரி, நான் எங்க அம்மா அப்படி நல்லா வளர்ப்புலாம் வளர்த்துட்டாங்க, என்ன செய்ய?
ஆ அப்போ எங்கள் அம்மா மட்டும் எப்படி வளர்த்துருக்காங்க என்னைய?
நீ போய் நீ உன் தைரியமா வளர்த்துக்காங்க. வாங்கிட்டு வா போடா கண்ணு.
ம் அப்போ நீங்கள்
நான் தைரியம் இல்லைப்பா, போயிட்டு வாப்பா.
பாருங்க மக்களே, உங்கள் வீட்டிலே இப்படி தானா? வீட்டுக்குள்ளே மட்டும் புலி, வெளியே மட்டும் பூனை. சொல்லுங்கங்க, என்ன வரமாட்டுதா பேச்சு?
ஆ என்ன பேச்சு வரமாட்டேங்குது.
இப்போ நான் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்றதுக்கு உட்காரக்கூடாது.
நான் உட்காரமா, நீ தின்னுக்கோ. மக்களே நல்லா தின்னுக்கிறாத, நல்லா தின்னுட்டு இந்த டேஸ்ட் பிடிக்கல அப்படின்ட்டு போய் கடையில போய் வேற ஒண்ணு தின்றா, அதுவும் பிடிக்கலன்ட்டு உடனே அதை மாத்துறா. அந்த கடையில எல்லாத்தையும் சாப்பிட்றா. கடைசியில பாத்தீங்கன்னா இது நல்லா இல்ல அது நல்லா இல்லன்ட்டு அவளுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்திருக்கா. இப்ப இதை போய் மாத்துறா, நீ செருப்பட்டி அடிக்க மாட்டாங்களா அவங்க என்னைய? நீ ஏன் போய் மாத்திக்க, உனக்கு வேணும்னா என்னைய ஆளை விட்டுரு.